கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷம் சமையலில் எக்ஸ்பீரியன்ஸ் என் பெரியம்மாவுக்கு இருக்கும். அவங்களோட வயசு அறுபத்தஞ்சு. அவங்களோட பன்னெண்டு பதினஞ்சு வயசுல இருந்தே அவங்க சமைச்சிட்டு இருக்காங்க. அந்த காலத்து ட்ரெடிஷ்னல் சமையல்ல இருந்து இந்த காலத்து சமையல் வரைக்கும் எல்லாமே சூப்பராக செய்வாங்க. ஆத்தென்டிக்கான மெத்தடில் மசாலாஸ் எல்லாமே வறுத்து அரைச்சி எங்கள் பெரியம்மா வைக்கிற நாட்டுக்கோழி குழம்பு அண்ட் கறி குழம்பு சூப்பராக இருக்கும். அந்த மசாலா ரெசிபி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் ஷேர் பண்ண போகிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி அவங்க சொல்லிக் கொடுக்க போகிற அளவு ஒன்றரை கிலோ கறிக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு கடாயில் எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா பதினஞ்சு வரமிளகாவை இந்த மாதிரி லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துட்டு அதை எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. ஒரு ஏழு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லியையும் சேர்த்துட்டு நல்லா இந்த அளவுக்கு வறுத்து அதையும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒன்றரை டேபிள் ஸ்பூன் ஜீரகத்தையும் நல்லா லோ ஃப்ளேம்லேயே வறுத்துட்டு ஆல்ரெடி வறுத்து வச்சிருந்த ஐட்டம்ஸ் கூட வச்சு ஆற வச்சிருங்க. அதே கடாயில் எண்ணெய் கொஞ்சமாக ஆட் பண்ணிட்டு முந்நூறுலேருந்து முந்நூற்றம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா இது ஒரு தனி பிளேட்டில் ஆற வச்சிருங்க. நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சிருந்த ஹோல் ஸ்பைசஸை மிக்ஸி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு பத்து சின்ன சைஸ் பட்டை, அஞ்சு ஏலக்காய், ஒரு அன்னாசி பூ, ஏழு எட்டு கிராம்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரே ஒரு ஸ்டாண்ட் அளவுக்கு கருவேப்பிலையும் ஆட் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் இது எல்லாத்தையுமே நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. அது கூட ரெண்டு விரல் சைஸ் அளவுக்கு இஞ்சி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு முப்பது பல்ல அளவுக்கு இது பூண்டு இருக்கும். எல்லாமே இந்த ஒரு கப் மெஷர்மெண்ட்டில் தான் எடுத்துருக்காங்க. அப்புறம் தேங்காய் ஒரு மூணு நாலு சில்லு தேங்காய் குட்டி குட்டியாக கட் பண்ணி ஆட் பண்ணிட்டு தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். அதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுட்டு அதே மிக்ஸி ஜாரில் வதக்கி வச்சிருந்த வெங்காயத்தையும் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, cooking almost like seventy five percentage முடிஞ்சிருச்சு. இப்போ இந்த ரெடி பண்ண மசாலாவை வச்சு எங்கள் பெரியம்மா எப்படி நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு, அதுக்கப்புறம் நாட்டுக்கோழி கிரேவி ரெடி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு தான் அடுத்தடுத்து பார்க்க போகிறோம். இன்னைக்கு சமையல் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா எங்கள் தோட்டத்தில் தாங்க பண்ணியிருந்தோம். எப்போவுமே வீட்டில் சாப்பிட்றதுக்கும் இந்த மாதிரி வெளியில் போய் சமைச்சு சாப்பிட்றதுக்கும் நிறையாவே டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. அது ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ், கண்டிப்பாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கள். நம்மளோட குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு லைஃப் ஸ்டைல் இருக்குன்றது தெரியணும். எப்போவுமே பீச், மால், ரெஸ்டாரண்ட்ஸ் மட்டும்தான் லைஃப்னு நினச்சிட்டு இருக்க குழந்தைங்களுக்கு இது ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாகவே இருக்கும். ஒரு ஒன்றரை கிலோ கோழியை நல்லா வாட்டி க்ளீன் பண்ணி எங்கள் அப்பா கொடுத்துட்டாரு. ஒரு பாத்திரத்தில் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா தக்காளி போட்டுட்டாங்க. தக்காளியை வதக்க கூட இல்லைங்க. அது கூட முக்கால் கிலோ கோழியை மட்டும் இதில் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டே இருந்தாங்க. அரைச்சி வச்சிருந்த மசாலாவில் பாதி அளவுக்கு இதில் ஆட் பண்ணிக்கிட்டாங்க. ஏன்னா இதில் முக்கால் கிலோ கோழி மட்டும் தான் நம்ம இப்போ சேர்த்து தண்ணி குழம்பு செஞ்சுட்ருக்கோம். முதல்ல பாத்திரம் இல்லைன்னு நினச்சிட்டு அங்கேருந்து ஏதோ ஒரு பாத்திரத்தில் எடுத்து சமைக்க ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கப்புறம் தான் மண் சட்டி இருக்குன்னு தெரிஞ்சதுக்கப்புறமா மண் சட்டிக்கு அப்படியே எங்கள் பெரியம்மா மாற்றிட்டாங்க. சிக்கனில் கொஞ்சம் கூட தண்ணி விடவே இல்லை. பாருங்கள் எவ்வளோ தண்ணி விட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா அரைச்சி வச்சிருந்த வெங்காய பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டாங்க. அந்த சமைக்கிறவங்க தான் எங்கள் பெரியம்மா. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விட்டாங்க. தண்ணி நீங்கள் தாராளமாகவே ஆட் பண்ணலாம். ஏன்னா இது தண்ணி குழம்பு நல்லா ரெடி ஆகி வர்ற டைமில் கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலையும் சேர்த்துட்டிங்கன்னா சூப்பரான நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், மண் சட்டியோட மகிமை ஆஃப் பண்ணி எடுத்து வெளியில் வச்சதுக்கப்புறமும் எப்படி கொதிச்சிட்ருக்குன்னு. அடுத்து அதே மசாலாவில் மீதி பாதி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை வச்சு ஒரு சூப்பரான நாட்டுக்கோழி கிரேவி எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தான் அடுத்தது பார்க்க போகிறோம். இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு அதில் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை ஒன்று ரெண்டாக கட் பண்ணி ஆட் பண்ணிட்டு வதக்கி விடுங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறமா மூணு சின்ன சைஸ் நாட்டு தக்காளியும் கட் பண்ணி ஆட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இது வதங்கிட்டு இருக்கும் போதே முக்கால் கிலோ நம்ம சிக்கன் மீதி வச்சுருந்தோம்ல, அதையும் இது கூட சேர்த்துட்டு எண்ணெயிலேயே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவில் மசாலா மட்டும்தான் ஆட் பண்ண போகிறோம். வெங்காய பேஸ்ட்டு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா தண்ணி குழம்புக்கு போயிடுச்சு. இதுக்கு நம்ம வெங்காய பேஸ்ட்டு போட தேவையில்ல. வெங்காயம் கட் பண்ணி தான் வதக்கியிருக்கோம். இது கூட கொஞ்சமாக ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலையும் மேலே தூவி விட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க. இது தண்ணி கொஞ்சம் கூட இப்போ வரைக்கும் எங்கள் பெரியம்மா சேர்க்கவே இல்லை. பார்த்தீங்கனாலே தெரியும், தண்ணியே ஆட் பண்ணாமல் தான் வதக்கிட்டு இருக்காங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டாங்க. ரொம்பலாம் தண்ணி ஆட் பண்ணக்கூடாது, நாட்டுக்கோழியிலேருந்து நிறைய தண்ணி விட்டு வரும். இது கிரேவி தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். ஸோ வேகிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஆட் பண்ணி விட்டுட்டு அதை அப்படியே வேக விட்டுருங்க. இது பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் ஜெயலக்ஷ்மின்னு ஒரு மாடு வந்து கன்சீவாக இருந்துச்சு. நான் பொங்கல் டைமில் கூட ஃபோட்டோஸ்லாம் ஷேர் பண்ணியிருந்தேன். அந்த மாடு குட்டி போட்ட குட்டி தான் இது. என் பையனுக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் சென்னையில் அப்பார்ட்மெண்ட் செட்டப்லேயே இருந்துட்டு ஊருக்கு போனால் செம்ம ஜாலி தான். வீட்லேயே இருக்க மாட்டான். தோட்டத்துக்கு ஓடி போயிட்டு அங்கே தோட்டத்தில் இருக்கிற கோழி, நாய், மாடு கூட ஒரே கொண்டாட்டமாக தான் இருக்கும். சென்னையில் பரபரப்பாக வந்து ஒரு மெக்கானிக்கல் லைஃப் வந்து நம்ம லீட் பண்ணிகிட்டு இருப்போம். எனக்குமே ஊருக்கு போனால் ரொம்பவே ரிலாக்ஸ்டாக இருக்குங்க. அதுக்குள்ளே இங்கே பார்த்தீங்கன்னா கிரேவி நல்லா வெந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக கொத்தமல்லி தழை தூவிட்டு நல்லா சூப்பராக வயிறு நிறைய சாப்பிட்டுட்டோம். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.